இறப்பதற்கு முன் மகனிடம் சத்தியம் வாங்கிய சரோஜா தேவி. என்ன சத்தியம் தெரியுமா? நினைத்து நினைத்து கண்ணீர் விடும் சரோஜா தேவியின் மகன் மகள். சற்று முன் வெளியான அதிர்ச்சி வீடியோ. அதாவது நடிகை சரோஜா தேவி அவர்கள் நேற்றைய தினம் மரணமடைந்த சம்பவம் தமிழக ரசிகர்களை மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னட போன்ற ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆயிரத்தி முந்நூறு படங்களுக்கு மேலாக நடித்த இவர் இவர் நடித்த கடைசி படம் வரையிலும் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். குறிப்பாக தமிழில் இவர் நடித்த கடைசி படம் சூர்யா நடித்த ஆதவன் திரைப்படம்தான். இந்த படத்தில் சூர்யா, நயன்தாரா, வடிவேல் போன்ற முன்னணி கதாபாத்திரத்தை தாண்டி இவருடைய கதாபாத்திரத்தை ரசிகர்கள் யாரும் மறக்க முடியாத அளவுக்கு நடித்திருந்தார். அந்தளவுக்கு எண்பது வயதை கடந்த போதும் கூட இவர் திரை சினிமாவில் இவருக்கென்ற ஒரு தனி முத்திரையை பதித்து வந்தார். எனவே இவர் சினிமாவில் உச்சத்தை தொட்டது போல இவருடைய மகனும் சினிமாவில் நடித்து புகழ் பெற வேண்டும் என்று சரோஜா தேவி ஆசைப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆசை என்பது இவரது மகன் கௌதம் ராமச்சந்திரா பிறக்கும் போதே சரோஜா தேவிக்கு வந்துவிட்டது. அதனால்தான் இவரது மகனுக்கு எம்ஜிஆரின் நினைவாக கௌதம் என்ற பெயரோடு ராமச்சந்திரா என்ற பெயரை இணைத்து கௌதம் ராமச்சந்திரா என்று பெயர் சூட்டியிருக்கிறார். ஏனென்றால் எம்ஜிஆரின் முழு பெயர் எம்ஜி ராமச்சந்திரன். ஆகவேதான் எம்ஜிஆர் போல தன்னுடைய மகனும் திரை உலகில் உச்சத்தை தொட வேண்டும் என்று தன்னுடைய மகன் பிறக்கும் போதே எம்ஜிஆரின் பெயரை வைத்துவிட்டார். பின்னர் குழந்தையாக இருந்த மகன் விவரம் தெரிந்ததற்கு பின்னால் சினிமாவில் நடிக்க விருப்பமில்லை என்று கூறிவிட்டதாக தெரிகிறது. ஆனாலும் கூட தனக்காக தனது மகன் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று சரோஜா தேவி ஆசைப்பட்டு அப்போதே சத்தியம் வாங்கி கொண்டதாகவும் கூட செய்திகள் இருக்கிறது. அதன் பிறகு தனது அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற சினிமாவில் நடிப்பதற்கு இவரது மகன் சில முயற்சிகளையும் எடுத்திருக்கிறார். ஆனாலும் ஒரு சில காரணங்களால் இவர் நடிக்க இருந்த இரண்டு மூன்று படங்களில் இவரது மகனால் நடிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது. அதன் பிறகு தனக்கு நடிப்பதற்கான அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைத்து கொண்டு சரோஜா தேவியின் மகன் பிசினஸில் கவனம் செலுத்தியிருக்கிறார். ஆனாலும் கூட தனது மகனை முக்கியமான திரைப்படங்களில் கெஸ்ட் ரோலிலாவது நடிக்க வைக்க வேண்டும் என்று சரோஜா தேவி கடைசி வரை ஆசைப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் இப்போது தனது தாயை இழந்த இவரது மகன் தன்னுடைய தாயின் ஆசையை நிறைவேற்ற முடியாமலேயே போய்விட்டது என்று சொல்லி சொல்லி அழுதிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. மேலும் கன்னட சினிமா உலகில் நடிப்பு பள்ளிக்கூடம் ஒன்றையும் சரோஜா தேவி தொடங்கியிருக்கிறார். அந்த விஷயத்திலும் கூட இவரது மகன் விருப்பம் காட்டாமல் ஒதுங்கிவிட்டாராம். ஆகவே இப்போது அது போன்ற விஷயங்களை சொல்லி சொல்லி கவலைப்பட்டு வருகிறாராம் இவருடைய மகன். சரி, நீங்க சொல்லுங்க, நடிகை சரோஜா தேவியின் இந்த கடைசி ஆசை கூட நிறைவேறாமல் இவர் மரணமடைந்திருப்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.